எந்த ஒரு காரணத்திலும் எந்த மாட்டுக்கு சிறு காயம் கூட படக்கூடாது. உங்க தவறான பின்னாட்டை சொல்லிருங்க. எந்த மாட்டுக்கு அடி வந்தாலும் அவ்வளவுதான். அப்புறம் அவர் செஞ்சீங்க அவர் செஞ்சாரு சொல்றது எக்காரணத்தை மறைக்காதீங்க. அந்த வண்டியில கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் கூட்டம் அந்த ஓரமா போயிருங்க, கம்புக்கு வெளியே போயிருங்களேன். அதுதான் முதல்ல ஒரு கம்பு கட்டி வந்து அதை வெளியே நிக்க. கொஞ்சம் காவல்துறை ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் கம்புக்கு வெளியே போயிருங்க. மாடு பூட்டிக்கு இருக்கிற வெளியே போயிருங்க. மின்மாட்டை பார்த்துட்டு பின்னாடி மாடுல அடி வாங்கிறாதீங்க. கம்புல ஏறி நிக்காதீங்க, கம்பு சாஞ்சிருக்காது. மாடு இருக்க கடைசியில ஓட்டையில அங்கிட்டு லம்பி கட்டை கிட்டையில விழுந்துருமுன்னா கம்பு வச்சிருக்கேன். அதுல ஏறி ரெண்டு பாக்காதீங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அண்ணா இதான் இல்ல, அண்ணா இதான் இல்ல, கோடு தானே அந்த கோடு, அந்த கோடு கட்ட கோடு கொண்டு போகாதீங்க. என்ன சொன்னாங்களா? போயிடுச்சா? இங்க வந்து இப்ப வரையில கோட்டுக்கு இங்க வரலாம், இங்க கோடு போட்டுருக்காங்களா? இங்க தானே போட்டான். சரி, எது போடுன்னு பாத்துக்கோங்க. சாட்டி மைண்ட் தான் சார். அது இந்த வண்டிகளுக்கு வழி விடுங்க. பார்வையாளர் மாடு போட்டுறவங்க கொஞ்சம் பார்வையாளர் ஓரம் வந்துக்குங்களேன். உங்களுக்கு தான் சிரமம், லேட் ஆகி இருக்குல்ல. அவங்க பூட்ட வேணாமா? அண்ணே அனைத்து மாவட்ட மாட்டு உரிமையாளர்கள் சாரதிகள் பின்சார வேண்டுகோள். எல்லா மாடும் விலை உயர்ந்த மாடு இரவு பகல கஷ்டப்பட்டு தான் ரெடி பண்ணி வந்திருப்பீங்க. எந்த மாட்டுக்கு சிறு அடி கூட படாத அளவுக்கு தான் ஓட்டணும் சொல்லியாச்சு. அப்படின்னு மாறின உடனே மேக்கா மாறின சில பேர் பின்னோட்டி இறங்கி அமுக்கிறீங்க. அந்த வெள்ளை கோட்டுக்கு அங்கிட்டு தான் விரசு ஓட்டணும். அவர் அந்த சைடு இருந்ததுன்னா விளக்க கூட இருக்காத ஒரே முக்க அமைக்க அந்த இடம் ஓரத்துல புழுதியில தள்ளிடுவிய, தள்ளாதீங்க. யார் மாடு யார் விளக்குனாலும் சொல்லியாச்சு. அறிவிக்கவே மாட்டேன். கடைசி வரை அப்படிதான் சொல்லுவாங்க. பரிசு ஒரு பஞ்சாயத்து வைக்காதீங்க. எல்லா பேர் மாடும் எப்படி பேருக்கு கஷ்டப்பட்டு வந்திருப்பேன்னு தெரியும் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கு. இந்த பஸ்ஸுக்கு வழி விடுங்களே கொஞ்சம், மறைக்கவே கூடாது. எல்லாத்துக்கும் எல்லா மாடு எல்லா உரிமையாளரும் எல்லா பேரும் எங்களுக்கு ஒரே மாதிரிதான். வீரத்தோடும் விவேகத்தோடும் பசுமன் ஐயா சொன்னது மாதிரி வீரத்தோடு விவேகத்தோடு ஓட்டிக்கங்க. ஆமா, முத கோடு தானே, முத கோடு. அண்ணா எல்லையை தெளிப்பி நல்லா கோடு போட்டுக்கோங்க. அந்த கோடு தான் இல்ல.
அண்ணே பூட்டுறவர மற்றவர் ஓரம் வந்துக்குங்கண்ணே. எல்லா மாட்டுக்கும் பூட்டுறவர ஓரம் வந்துக்குங்க. எவ்வளவு பேர் நிக்கிய? சரி ரைட்டு, கூட்டிட்டு வெளியே வெளியே. பார்வையாளர் ஓரமா போய்க்குங்க. மெதுவா மெதுவா மெதுவா. இந்த வர்ற வண்டிகளை வழி விட்டுருங்க. அனுமதிக்கப்பட்ட வாகனம் தவிர எந்த வாகனமும் உள்ள வரக்கூடாது. காவல்துறையாவில சொல்லிட்டாங்க, எந்த வீடியோ உள்ள வரக்கூடாது.
வண்டி ஓடுற காளீஸ்வரன் வர சொல்லுங்க. முன்னாடி மாறந்த காளீஸ்வரன் முன்னாடி
மாறந்த காலி வேற இந்த வீடியோ வண்டிக்கு ஓட்ட வருவீங்களா?
முன்னாடி முன்னாடி வர சொல்லுங்க, முன்னாடி வர சொல்லுங்க இல்லையா? முன்னால் வர சொல்லுங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
ஆ
அனைத்து பார்வையாளரும் காவல்துறையார் சொல்றதை கடைபிடிச்சுங்க. எல்லையில யாரு மாடா இருந்தாலும் ஓடக்கூடாது. கம்பு கட்ட சொல்லியாச்சு.
ஊராண்ட என்ன மதிப்பு கொடுக்கணும்? ஊராண்ட என்ன மதிப்பு கொடுக்கணும்?
ஓடிட்டாம ரெண்டாவது வந்த மாட்டுக்காரன் மூணாவது வந்த மாடு கம்ப்ளைண்ட் சொன்னா பரிசு கொடுக்க மாட்டாங்க.
ஊராண்ட எது கொடுக்கணுங்கிறேன்.
நீங்க ஓடுறதுனால மாடு வரக்கூடாது.
அதான் சொல்றேன், 4 வீடியோ ஒரு இது.
அந்த பஸ்ஸுக்கு ஓடிங்க, பஸ் ஆபத்துல ஒரு பஸ் வருதுங்க.
அது யாரு
ஒரு வந்து மாட்டை ஓடாட்டி நிறுத்துங்க.
ஏய் காளீஸ்வரன் போனடா எங்கே? ஏன்னா
மாடு வரும்போது
4 பேருக்கு மேலே அளவு இல்லைப்பா.
4 வீடியோ தான் எடுக்கிறதுக்கு. உங்களுக்கு மேலே பிரச்சனை வந்துட்டா எப்படி? உங்க ஊர்ல நாங்கள் எடுக்கிறீங்களா? எடுக்கிறீங்களா?
ஏய் இன்னொரு பைக்காரன் நிற்கண்டா.
யாரு உங்க பேரை சொல்லி ஜெயா ஒரு ஆளு.
இந்தா ஜெயா வேலை இல்லை, அதான் வெளியே கொஞ்சம் விடு. நான் எடுக்க போறியா? நான் எடுக்க போறியா? உங்கள்கிட்ட கொடுத்து மெமரி கார்டு நான் அலைய முடியாதியா? அங்கனே மாற்ற நிற்கிறேன், மாற்ற மாட்டுக்காப்புல கொடுக்கவும் மாட்டுக்காப்புல. அப்புறம் மெமரி கார்டு வேணுமாங்காப்புல. அப்புறம் உங்கள் விளையாட்டு நான் தர்றதா ஏன் ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு?
என் கோயிலுக்கு இவர் எடுக்காப்லையா, அதனால அவர்கிட்ட அது அவர் எடுக்க போறாரு. நம்ம 4 வீடியோ வண்டி ஒரு போட்டோகிராஃபி மட்டும்தான் அளவோடு. இந்த இருக்குல்ல 1 அங்க 2 அண்ணா, ஏ 4.
இல்லைப்பா மொபைல் கொடுங்க, கனெக்ட் பண்ணிக்கிறோம். தம்பி நான் பையன் வந்தேன் மக்கள் தம்பி, நான் ஓட்டணும் தம்பி. நீ வாட்டுக்கு கடைசிட்டு இவ்வளோ நேரம் பேசாமல் வந்துட்டு இப்போ வந்து வரைய.
கொஞ்சம் அட்வான்ஸாக எடுத்துக்கப்பா வீடியோவே.
வீடியோ 4 வண்டி சொன்னாங்க.
நாலு
முத்துராமலிங்க சார், 4 வீடியோ வண்டினா ஒரு போட்டோகிராஃபர்.
இன்னும் ஒன்று வருது. டேய் அவனுக்கு போனடா கழுத்து.
அவன்கிட்ட சொல்றேன், அவன்கிட்ட சும்மா நொச நொசன்னு பேசிட்டு இருக்காத.
டேய் டேய் காலேஜ் போனடி.
அவனை கூட்டிட்டு வர, அவனை ஏன் அவனே சண்டை விட்டுட்டு இருக்கேன்? போக சொன்ன கடைசியில என்ன இறங்கி போக சொல்லுவாங்க.
உனக்கு என்னடா தேவை?
அப்ப நீங்க இதுல ஏறீங்களா?
ஆ அதில் ஏறேன்.
வேற வழி இல்லை. நான் ஒன்று பேச சொன்னா பேசிட்டேன். இதுக்கடுத்து நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறேன்.
இல்லை மெமரி கார்டு என் கார்டு போட்டுக்கலாம்.
நான் ஒன்றும் பண்ண முடியாது. காடை கூட அவர்கிட்ட, அவர் கடை கொடு, அவர் கடை போட்டுக்கோ, விடு.
என் கார்டை போட்டு எடுங்க. நான் உங்கள் பின்னாடி தெரிய மாட்டேன். என் முன்னாடி நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு சேவ் பண்ணி தரேன்.
அவர் மெமரி கார்டை போடு, போட்டு அவர்கிட்ட ஃபுட்டேஜ் நீ வாங்கிக்க. நான் மெமரி கார்டை கொடுங்க மச்சான், மெமரி கார்டை கொடுங்க.
நான் வாங்கி தரேன். ஐயோ இவ்வளோ யோசனை வேணாம் பண்ண.
அதுக்கு விட மாட்டீங்க.
அப்படி போய் நின்று எடுப்பா பாப்பா.
கேட்டுக்குங்க. அந்த பேஜ்
நான் ஒன்றும் செய்ய முடியாப்பா.
மெமரி கார்டை கொடுக்குறீங்க, அதையும் கொடுக்க மாட்டீங்க.
சரி காலேஜுக்கு போனாடா, எங்கடா நிற்கிறேன்? நீ வண்டி ஓட்ட நான் இருக்கேன். அவ்வளோ நம்ம எடுக்கா வந்தேம்மா. ஆ 10 பேர் பார்த்தாலும் பார்க்கட்டுமையா இல்லையா?
நடுமாடு சின்ன மாடு கொண்டு ஒரு ஆளை மாற்றி விட்டாங்க.
சரி நான் ஒரு நாள் பைக்கு என் பைக்கு வர சொன்னேன், என் பைக்கே வேணும்.
சைடு முறை இருக்குல்ல
ம் சரி சரி.
பைக் பைக் எடுத்துங்க. ஏய் சுரேஷ்,
இப்போ பெரிய மாட்டுக்கு வர சின்ன மாட்டுக்கு 2 பேரும் மாற்றி விட்டியா? யாரால வரல.
ஆமாம், சின்ன மாடு மாற்றி
சரி
பெரிய மாடு மட்டும் எடுத்துறாங்க, எடுத்துன்னு தரலாம்.
இந்த வாரம் போ, வேற எங்கே போகாத.
இந்த கூட இல்லை, அப்புறம் கூட மாடு விட போறாங்க.
சரி இந்த வாரத்துலேயே போ, மாடு விட போகிறேன்.
தம்பி, ஒன்று இங்கிட்டு போகல, இங்கிட்டு போ. ஆரம்பத்தில் சுயமாக இருந்தியா? அந்த அவனியார் கிடக்கு.
நல்ல பெட்டி டயருக்கு நல்லா பேப்பு. அண்ணே பாவனே முன்னாடி போயிருங்கண்ணே. பாவல போட்டு போட்டு போட்டு
விட்டா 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 மாடு விட்டா. திரும்ப ஓட்டுறை. ஆ ஆ டேய் வேகத்தில் போயிரு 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 போயிரு. டேய் வாடா.
புதுக்கோட்டை மாவட்டம் அருணாச்சலம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
ஸ்லோவா போ, ஸ்லோவா போ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
பின்னாடி பைக்கெலாம் மறைக்காங்க. டேய் ஸ்லோவா போ, ஸ்லோவா போ. டேய் இப்படி வாடா, இங்கிட்டு போடா.
கணேசனா நல்லுவா மணியா
போய்க்க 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 போய்க்க.
வந்துட்டே இருப்பா, ஓரமா வந்துங்க.
போயிட்டு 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 போட்டு போட்டு.
போட்டு பா, போட்டு பா, போட்டு பா.
ஏய் மாடு வருது, மாடு வருது, மாடு வருது. போட்டு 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 போட்டு.
போட்டு மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டோம்.
ஏய் போட்டு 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 போட்டு. ஏய் போட்டு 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 போட்டு. ஏய் ஏய் போட்டு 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 போட்டு. ஏய் ஆடு.
போயிட்டே காலியா மூணாவது வர்ற விப்ப முதலாவதாக அதே அதே அப்படியே கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் மலக நினைவாக எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். கடுமையான அழியா நகர் Sathya Thevar.
Slow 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 slow.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மூணாவது மட்டும் காட்டுங்க. வாங்க எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார், எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார்.
பாப்பா பெரிய மாட்டை மறிக்காம ஓட்டுற ஓட்டுங்கப்பா. ஆமா, நல்ல பெரியசாமி நல்ல மறிக்காம வேட்டு மட்டும் ஓட்டுங்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா தேவர் மகன் சத்தியாவா கால போராட்டம். வேலு கிருஷ்ணப்படம் போட்டி வருகின்ற சாரதி நல்ல பெரிய சாமி. மூன் ராஜா இளைய ஜமீன்தார் கட்டம்போ சத்தம்பட்டி மீசை இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்திர.
போட்டு போட்டு ரெண்டாம் மணி எடுத்து போட்டு
வாங்கப்பா, பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா. கொஞ்சம் வந்துகிட்டே இருங்க.
போ போ.
மாடு வந்தா வந்துகிட்டே வாங்க, எடுத்துட்டு வந்துருங்க. ரோட்டை பிடிக்க. குரு பூஜை விழாவை முன்னிட்டு 37ஆம் ஆண்டாக நடைபெறும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம், மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
அப்படியே போ. அதே அதே கரெக்டாக இருக்கு. அப்படியே போ.
இந்த பந்தயம் தனி தனியாக மாட்டு வண்டி பந்தய குழு பந்தயம் நடத்தி கொண்டிருக்க என்.கே. முனியசாமி பாண்டியன் அவர்கள் சேர்மன் அஇஅதிமுக ஒன்றிய கழக செயலாளர் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருப்பவர் கடலாடிய சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாஷா என்ற முத்து ராமலிங்கம். முன்னிலை ஜெகநாத தேவர் அவர்கள் நகர் தேவர் மகாசபை பாப்பாவில பிறப்பு கடலாடிய மூன்று வண்டியில் தனியாலே. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐந்தாம் இடங்களுக்கு முதலாவதாக இரண்டு நீதி தேவர்.
ஏ முந்தாத, அப்படியே கை முந்தாத முந்தாத இது.
ஹலோ ஹலோ, அட முன்னாடி கேக்குதா? சரி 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 சரி.
இந்த வரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருப்பவர்கள் ஆப்பநாடு மாட்டு வண்டி பந்தய குழுவினர்.
கால்ட்ட மரத்து யாரு வரைக்கும் வந்துட்டு சிரம விட்டால சிரம நிமிஷம் முடியாது.
எடுத்தாதீங்க சொல்லிட்டு இருக்க. நீ அடிச்சு திருப்பி திருப்பி யாரால பஸ்ல வந்துக்கிறீங்க. அண்ணே கணேச அண்ணே நல்ல ரெண்டு பேரும் பெரியசாமி வந்துரு. யார் மாட்டுக்காரி விடுங்க மாட ஓட்டுறீங்க எல்லா பேரும் கைது மொத்தமா வந்து இடிச்சிட்டு எனக்கு வேற.
மாட்டு வண்டி மாட்டு வண்டி பந்தய குழு நண்பர்கள் அண்ணா காரு காரு கருப்பு காரு பெரிய ஓட்டியா அண்ணா கருப்பு காரு வானே உங்களுக்குள்ள பின்னாடி முன்னாடி போகணும் கருப்பு காரு வானே. நமக்கு பைக் கொண்டு போயிடுறேன், பைக் கொண்டு போயிடுறேன், பைக் கொண்டு போயிடுறேன், பைக் கொண்டு போன போன் வேறு ஆடாது போயிடலாம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். மோகன் சாமிக்குமார் மாற்றம் மறுத்தீங்கன்னா பரிசு கிடையாது. கரெக்ட் மறுத்து சார்ந்த மறுத்து யார் ஓடாது? ஆமா, யார் ஓடுறது இல்ல. நம்ம மாடு ஓட்டுறதுக்கு ஓரத்துல வடக்கு வந்த ஏற்பாடு கூட தெரியல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை கேட்டுதான் யார் மோகன் சாமிக்குமார், தமிழ்நாடு முன்னாள் மாநில தலைவர், மாநில தலைவர், ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி சேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. தம்பி ஓடாதது, தம்பி ஓடாத சரிங்களே. கம்பி பின்னாடி ஒரு கம்பிட்டு நிப்பாட்டி விடுறீங்க, சரி வந்துடும். யாரும் மறிக்க கூடாது, யாரும் வந்தாலும் மறிக்க கூடாது. மறைச்சீங்கன்னா பரிசு கிடையாது, கமிட்டியில சொல்லிட்டாங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் அழகன் ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா முதலாவதாக.
கொஞ்சம் போய், கொஞ்சம் போய்க்க, கொஞ்சம் போய்க்க, ஓட்ட போகிறாப்புல
போட்டி வருகின்ற சாரதி தெற்கு போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் துறை சாரதியா மின்னல் நாயகன் குட்டி பிரபா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கே புதுப்பட்டி கே அம்மாள் அமராவதி புதூர் நம்பலா நம்ம கல்வி அமராவதி புதூர் பாலகிருஷ்ணன் அம்பலா.
அதாவது இறங்கி பைக் ஓட சொல்கிறேன், இங்கே இருக்கியா?
போட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி நல்லு, என்டிப்பட்டி நல்லு துணை சாரதி பெரியசாமி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை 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 கீவல்ல பேரியா. போட்டி வருகின்ற சாரதி மருவான் தலைவர் முருகேசன். இந்த போன யார் படிக்கா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா அழகன் நினைவாக எஸ்கேஆர் போக சாமிக்குமார். மோகன் நம்ம மதியம் பதியப்பட்டுங்க, நம்ம பதியப்பட கார் ஆரடிக்கிறது போய் பார்த்து காரு. மதுரை மாவட்டம் அழகன் நினைவாக எஸ்கே குட்டி பிரபாவா பெரிய சாமியா. கடுமையான போராட்டம். போட்டு போட்டு போட்டுங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். கலியநகர் மனுநீதி நினைவாக தேவர் மகன் சத்யா முதலாவதாக முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டு போட்டுங்க, போட்ட மணி போட்ட ஓட்டு வருகின்ற சாரதிய கோட்டையூர் கணேசன், துணை சாரதி கொட்டி பிரபா. இரண்டாவதாக இரும்புச்சா, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal, K Ambal Amaravathi Pudur வேலுக்கு நம்பரா. யாரு போறாங்க? பந்தயத்தை நாசமாக்குங்க. உங்களுக்கு நல்ல பந்தயம் நடத்தாங்க. வருஷம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், யாரு காத்துல வர மாட்டேங்கியா? பைக் வர கேமரா வண்டி அடுத்ததான் யாரும் யூடியூப் வந்துருங்க. முதலாவதாக மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கோட்டையூர் கணேசா என்டிப்பட்டி நல்லா, கோட்டையூர் கணேசா என்டிப்பட்டி நல்லா. துணை சார்பு கொட்டி பிரபாவ, துணை சார்பு பெரிய சாமியா. நம்ம கார் வேகத்தில் போட்டுமே, நம்ம கார் வேகத்தில் போட்டுமே, நம்ம கார் வேகத்தில் போட்டுமே. முன்னாடி உள்ள கார் போகணும்.
போய்க்க போய்க்க.
தெய்வீக திருமண சேவரமான குருவிகளை முன்னிட்டு ஆட்ட நாட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் நடத்துவார். முதல் பரிசு 7,70,000 கொண்டு தட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார்.
நீ போ, நீ போ.
அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம். கலியநகர் மனுநீதி தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசா. இரண்டாவது புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புது வேலுக்கு சிலம்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி நல்லுவா. கோட்டையூர் கணேசனா என்டிப்பட்டி நல்லா, கோட்டையூர் கணேசனா என்டிப்பட்டி நல்லா. குட்டி பிரபாவ பெரிய சாமியா. குட்டி பிரபாவ, குட்டி பிரபாவ என்டிப்பட்டி நல்லா.
போ போ போ. ஏய் ஏய், போ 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 போ.
மாட்டு.
ஆ, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டியா, ஓரத்தில் படிக்க.
முதல் பரிசு தட்டி சென்றது மதுரை மாவட்டம் அழகன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார். ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகர் மனுநீதி நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற காளையார் K Pudupatti K Ambal, K Ambal. Amaravathi Pudur வேலுக்கு அம்பலம் இணைந்து ஓட்டி வந்த சாரதி எண்டிப்பட்டி நல்ல பெரிய சாமியா. மூன்றாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் துர்காம்பிகை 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 சின்னல போடுறா. ஓட்டி வருகின்ற சாரதி மருதாச்சலம் முருகேசா. தூக்கிட்டு வராங்க தலைவர் தூக்கி அடிபட்டு போனேன் ஒண்ணும் இல்ல. அந்த ஒரு
அவன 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 மாட்டா.
மூன்றாவதாக மருதத்துறை முருகேசன், நான்காவதாக மருந்தர் கத்தல் குளம் கருத்துத்துறாய்.
மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாட்டி உரிமையாளர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை சிவலட்சுமியா. நான்காவது பரிசு தட்டி சென்ற தலைவர் பொன்சூரியா மெடிக்கல் சண்முகாபுரா. முதல் பரிசு தட்டி சென்ற மாட்டி உரிமையாளர் மதுரை மாவட்டம் அமராவதி எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் நினைவாக ராமநாதபுரம் மாவட்டம் தலைநகர் மருமணி நினைவாக தேவநகர் சத்யா. இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி. நான்காவது பரிசு தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் பொன் சூர்யா. மறுநாட்டம் முதல் சென்ற 12 பரிசு கொண்டாடுறா.